வணக்கம். எந்தவொரு துறையிலும் வளர்ச்சிக்கு சரியான நிர்வாகம் மிக அவசியம். வைதீக பணியில் இருப்பவர்களுக்கு நூற்றுக்கணக்கான குடும்பங்களின் விபரங்களை சரியாக பராமரிப்பதும் குறித்த நேரத்தில் அவற்றை எடுப்பதும் ஒரு சவாலான காரியம். இதை எளிமையாக்க ஸ்வதர்மா அமைப்பின் வைதிக ஸஹாயஹ திட்டத்தின் கீழ் எங்களது முதல் சேவையாக கஸ்டமர் மேனேஜ்மென்ட் சிஸ்டம் C M S முறையை அறிமுகப்படுத்துகிறோம். C M S என்பது வேறொன்றுமில்லை, உங்கள் வாடிக்கையாளர்களின் பெயர், கோத்திரம், சூத்திரம் மற்றும் திதி போன்ற விவரங்களை டைரிகளில் தேடாமல் உங்கள் மொபைல் அல்லது கணினியில் டிஜிட்டல் முறையில் மிக எளிதாக நிர்வகிக்கும் ஒரு வசதி. உங்கள் நிர்வாக வேலைகளை குறைத்து பணியை செம்மையாக்க இந்த சேவை எப்படி உதவும் என்பதை இப்போது பார்ப்போம். நீங்கள் வைதிகத்தில் நிர்வகிக்க வேண்டிய குடும்பங்களின், அதாவது உபாத்தியாயங்களின் எண்ணிக்கை அதிகமாகும்போது அனைவரின் விபரங்களையும் துல்லியமாக நினைவில் வைத்திருப்பது ஒரு சவால். டைரிகளில் தேடும் நேரத்தை குறைத்து வேலையை வேகப்படுத்துவதே எங்களது கோர் கான்செப்ட். உங்கள் வேலைக்கான அனைத்து தரவுகளையும் ஒழுங்காக மேனேஜ்மெண்ட் செய்து வைப்பதன் மூலம் எதிர்காலத்தில் இன்னும் பல அற்புதமான விஷயங்களை உங்களால் செய்ய முடியும். அந்த முதல் ஸ்டெப் தான் உங்கள் கஸ்டமர்களின் விபரங்களை சரியாக அலைன் செய்வது. நாங்கள் என்னென்ன விபரங்களை சேகரிக்கிறோம்? ஒரு உதாரணமாக பெயர், கோத்திரம், சூத்திரம், வேதம், தொடர்பு எண்கள், முகவரி மற்றும் தொழில் விபரங்கள், ஆண்டுதோறும் வரும் ஸ்ராத்த திதிகள் மற்றும் விசேஷ நாட்கள். இது வெறும் உதாரணம்தான். உங்கள் பாணிக்கு ஏற்ப உங்களுக்கு தேவையான விபரங்களை சேகரித்து இந்த தளத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த திட்டத்தில் இணைந்தால் நாங்கள் உங்களுக்கு என்னென்ன வழங்குவோம்? முதலாவதாக, உங்களுக்கென ஒரு பிரத்யேகமான C M S website. இதை உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டர் என எதிலாவது நீங்கள் மிக எளிதாக பயன்படுத்தலாம். இதில் தகவல்களை சேமிப்பதுடன் முக்கியமான புகைப்படங்களையும் இமேஜஸையும் நீங்கள் பாதுகாப்பாக சேமிக்கலாம். இந்த அப்ளிகேஷனை எப்படி பயன்படுத்துவது என்பதை ஒரு முறை நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுப்போம். இந்த சேவையின் மிகப்பெரிய சிறப்பம்சமே இதன் நெகிழ்வுத்தன்மை, ஃப்ளெக்சிபிலிட்டி தான். ஒரு சிறிய மாற்றத்திற்காக நீங்கள் ஒரு பெரிய தொகையை செலவழிக்க தேவையில்லை. உங்களுக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு மட்டும் ஒரு சிறு தொகையை செலுத்தி எங்களது சேவையை பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக, ஒரு பத்து புது கஸ்டமர்களின் விபரங்களை மட்டும் என்ட்ரி செய்ய வேண்டுமா? அல்லது உங்கள் சிஸ்டத்தில் ஒரு புது டேபிள் கிரியேட் செய்து டேட்டாவை பதிவேற்ற வேண்டுமா? அல்லது ஒரு குறிப்பிட்ட மாதம் மட்டும் கூடுதல் தொழில்நுட்ப உதவி வேண்டுமா? இதற்கு மட்டும் அந்தந்த தேவைக்கு ஏற்ப பே பர் யூஸ் சிறிய கட்டணங்களை செலுத்தி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களின் ஒவ்வொரு தேவையையும் நாங்கள் மதிப்போடு நிறைவேற்றுவோம். ஆரம்பக்கட்ட செட்டப்பிற்கு ஒருமுறை கட்டணமாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் வருடாந்திர பராமரிப்பிற்கு ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்படும்.
வைதீகம் என்பது ஒரு உன்னதமான சமூக கடமை. அந்த கடமையை இன்னும் வேகமாகவும் துல்லியமாகவும் செய்ய வைதிக சகாயஹா ஒரு சிறந்த நவீன கருவியாக இருக்கும். வாருங்கள், உங்கள் நிர்வாகத்தை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்துவோம். மேலும் விவரங்களுக்கு எங்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
உங்கள் சந்தேகங்களும் எங்களின் பதில்களும். எனக்கு கம்ப்யூட்டர் அவ்வளவாக தெரியாது. என்னால் இதை பயன்படுத்த முடியுமா? தாராளமாக பயன்படுத்தலாம். இது மிகவும் எளிமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளம் உங்கள் விவரங்களை நீங்கள் சரிபார்ப்பதற்கான ஒரு கருவி, டூல் மட்டுமே. உங்களுக்கு பயன்படுத்த தெரிந்தால் நீங்களே கையாளலாம். அல்லது உங்கள் சார்பாக தரவுகளை நிர்வகித்துக் கொடுப்பதே எங்களது சேவையின் முக்கிய நோக்கம். எனவே கம்ப்யூட்டர் தெரியவில்லை என்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். எனது வாடிக்கையாளர் விவரங்கள் பாதுகாப்பாக இருக்குமா? உங்கள் விவரங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் தரவுகளை நாங்கள் யாருடனும் பகிரமாட்டோம். மேலும் ஒவ்வொரு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை உங்கள் மொத்த வாடிக்கையாளர் தரவுகளையும் பேக்கப் எடுத்து உங்களிடமே நாங்கள் ஒப்படைத்து விடுவோம். இதனால் தொழில்நுட்ப ரீதியாக எந்த பிரச்சனை வந்தாலும் உங்கள் தரவுகள் எப்போதும் உங்களிடம் பாதுகாப்பாக இருக்கும். விசேஷங்களுக்கு செல்லும்போது மொபைலில் இதை பார்க்க முடியுமா? நிச்சயமாக. இது ஒரு இணையதளம், வெப்சைட் என்பதால் உங்கள் ஸ்மார்ட் போனில் இதனை மிக எளிதாக திறந்து பார்க்கலாம். பயணத்தின் போதும் விசேஷ இடங்களிலும் உங்களுக்கு தேவையான தகவல்களை நொடியில் பார்த்துக்கொள்ள இது வசதியாக இருக்கும். என்னிடம் நூறுக்கும் மேற்பட்ட விவரங்கள் டயரியில் உள்ளன. அனைத்தையும் நானே டைப் செய்ய வேண்டுமா? இல்லை, உங்களுக்கு தெரிந்தால் நீங்களே டைப் செய்யலாம். இல்லையென்றால் அந்த பொறுப்பை எங்களிடம் ஒப்படைக்கலாம். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல அந்த வேலைக்கேற்ற ஒரு சிறு தொகையை மட்டும் செலுத்தி எங்களது டேட்டா என்ட்ரி சேவையின் மூலம் உங்கள் விவரங்களை நீங்கள் சிஸ்டத்தில் ஏற்றிவிடலாம். எனக்கு சந்தேகம் வந்தாலோ அல்லது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டாலோ யார் சரி செய்வார்கள்? தொழில்நுட்ப கோளாறுகளை நாங்கள் முழுமையாக சரி செய்து தருவோம். அதேபோல உங்களுக்கு பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தொடர்ந்து இரண்டு வாரங்களுக்கு தினமும் அரை மணி நேரம் என பயிற்சி வகுப்புகள் கூட எடுத்து தருவோம். இதற்கு மிக குறைந்த கட்டணத்தை மட்டும் நீங்கள் செலுத்தினால் போதும். முழுமையாக கற்றுக்கொள்ளும் வரை நாங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம். எனது தேவைக்கு ஏற்ப இதில் மாற்றங்கள் செய்து தருவீர்களா? நிச்சயமாக. எங்களது சேவை மற்றும் மென்பொருள் கட்டமைப்பிற்கு உட்பட்டு உங்கள் பணிமுறைக்கு தேவையான மாற்றங்களை நாங்கள் செய்து தருவோம்.